அனைவருக்கும் வணக்கம். நான் PSA Madhavan Pillai, Vellalar Munnetra Kazhagam மாவட்ட பொறுப்பாளர். கடந்த 11ஆம் தேதி தும்மலப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி தும்மலப்பட்டியில் நடந்த திருவிழாவின் போது பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் முன் கூட்டியே ஒரு பகையை வச்சுக்கிட்டு அந்த பகையின் காரணமா தும்மலப்பட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை சீண்டிருக்காங்க. அந்த சீண்டுதல்ல இரு தரப்புக்கு இடையே ஏற்பட்ட அந்த தகராறின் பேர்ல அங்க இருக்கக்கூடிய ராஜசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளர் அவர் வந்து அந்த கத்தியை வைத்து மிரட்டிய அந்த இளைஞரை வந்து கூப்பிட்டு போறாரு. அதற்கு உண்டான CCTV காட்சி முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. கூட்டிட்டு போயிட்டு அந்த இளைஞரை என்ன பண்ணாங்கன்றது தெரியல, விட்டுட்டாங்களா அப்படின்றது தெரியல. கடைசியில பார்த்தா அந்த இளைஞர் மருத்துவமனையில அனுமதிச்சு மருத்துவமனையில இருந்து இன்டிமேஷன் கொடுத்து இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த 6-7 நபர்கள் மீது, பொதுவா இந்த திருவிழாவிலேயே கலந்து கொள்ளாத ஒரு நபர்லாம் இன்னைக்கு ரிமாண்ட் ஆகி உள்ள போயிருக்காரு. 6-7 நபர்கள் மீது பொய் PCR வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பொய் PCR வழக்கு பதிவு செய்வதற்கு பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளர் திரு ராஜசேகர் அவர் மேல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுது. எதுக்காக ஒரு சமூகத்தை பத்தி இழிவுபடுத்தியே பேசல? அங்க நடந்தது வேற வேற சமூகத்திற்கு இடையே நடந்த சண்டை. அந்த சண்டையில இந்த சண்டையில கலந்துக்கிறாத நபர்களையும் சேர்த்து PCR வன்கொடுமை தடுப்பு சட்டம் பயன்படுத்தியது மிகப்பெரிய தவறு. கேட்டா எங்களுக்கு மேல இருந்து பிரஷர் வருது, அழுத்தம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லி ட்விஸ்ட் பண்றீங்க. அப்ப இந்த சமூகத்திற்கு ஒன்னென்றால் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக நீங்க இதை பண்றீங்களா? இந்த பொய் PCR வழக்க போடுறீங்களா? இன்னைக்கு எங்க vellalar Munnetra Kazhagam சார்பாகவும் தும்மலப்பட்டி உறவின் முறை சார்பாகவும் SP ஆபீஸ்ல மதிப்பிற்குரிய பிரதாப் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் எங்களோட கோரிக்கையை நாங்க வச்சிருக்கோம். எங்களோட புகாரையும் நாங்க தெரிவிச்சிருக்கோம். இந்த பொய் PCR வழக்கு ரத்து செய்யப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் வெளியே வரணும். எங்களோட மிகப்பெரிய கோரிக்கையா தான் கட்டாயமாக நிலக்கோட்டை தொகுதி ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் காவல்துறையையும் இந்த பொய் PCR வழக்கு போடுவதற்கு தூண்டுதலா இருந்தவர்களையும் கண்டிச்சு நடக்கும்ன்றத நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம். மிக விரைவில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான தேதியும் நாளும் அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.